சர்ப்பதோஷம் நீக்கும் மலைமண்டல பெருமாள் கோவில், சதுரங்கப்பட்டினம். காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கம் சதுரங்கப்பட்டினம் கிராமத்தில் அமைந்துள்ளது மலைமண்டல பெருமாள் உடனுறை ஸ்ரீதேவி பூதேவி ஆலயம். சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த ஆலயம் கிபி 850ஆம் ஆண்டில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. விஜயநகர பேரரசுடன் தொடர்புடையதாக கூறப்படும் இந்த கோவிலில் கிரி வரதராஜ பெருமாள் தாயார் பெருந்தேவியுடன் காட்சியளித்து வருகின்றார். மலைமண்டல பெருமாள் பூமியின் அடியிலிருந்து தாயார்கள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தோன்றியதால் அவர்களுக்கு இவ்விடத்தை கொடுத்துவிட்டு இத்திருத்தலத்தில் முதன் முதலில் தோன்றிய லட்சுமி நாராயண பெருமாள் வெளியில் வந்து வீற்றிருப்பதாக தல வரலாறு கூறுகின்றது.
இந்த இடத்துல இருக்கிற பெருமாள் மலைமண்டல பெருமாள். இப்போ நீங்கள் மலையில தான் இருக்கீள். இது மலையில் இருக்கக்கூடிய கோவில் தான். இப்போ மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள் தான் மலைமண்டல பெருமாள். மண்டலம்னா தலைமையான இடம்னு அர்த்தம். மலையில் இருக்கிற எல்லா பெருமாளையும் ஒரே இடத்துல சேவிக்கிறதுனால மலைமண்டல பெருமாள் அப்படிங்கிற திருநாமத்தோடு இருக்கார். இங்கே கிரினாலும் மலை தான், அதனால் கிரிவரதன், வரதராஜன் அப்படின்ற 3 திருநாமத்தோடு இங்கே சேவை சாதிக்கிறார் இங்கே பெருமாள். இந்த பெருமாளுடைய பாதமும் கருடனுடைய தலையும் ஒரே லெவலில் இருக்கும். கருடனுக்கு தலையில் ஒரு சர்ப்பம், 2 காதில் 2 சர்ப்பம், மாரில் 2 சர்ப்பம், தோள்பட்டியில் 2 சர்ப்பம், இடுப்பில் ஒரு சர்ப்பமாக மொத்தம் 8 சர்ப்பத்தோட அஷ்டநாக கருடனாக இருக்கிறதுனால இது சர்ப்பதோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இங்கே இந்த பெருமாள் வந்து இந்த இடத்துல வந்து 4 நிலையில் சுவாமியை தரிசனம் பண்ணலாம். நின்று, நடந்து, இருந்து, கிடந்து அப்படிங்கிற 4 நிலை. நின்ற கோலமும் நடந்த கோலத்திலையும் அமர்ந்திருப்பவர் வரதராஜ பெருமாள். அமர்ந்த கோலத்தில் இருக்கிறவர் லட்சுமி நாராயணன். கிடந்த கோலத்தில் இருப்பவர் ரங்கநாதன். ஆக 4 நிலையில் இருக்கலாம். என்ன சுவாமி நின்னுன்னு தானே இருக்கார், எங்கே நடக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாதம் முன்னாடி இருக்கும், ஒரு பாதம் பின்னாடி இருக்கும். சக்கரம் வந்து கீழே இறங்கி இருக்கும், சங்கு மேலே இருக்கும். ஒரு கை கீழே, ஒரு கை கீழே ஒரு கை மேலே இருக்கும். கஜேந்திர மோட்சம். யானையை காப்பாற்றுறதுக்காக சக்கரத்தாழ்வார் கீழே இறங்கிட்டார். சக்கரத்தாழ்வார் கீழே இறங்கணும்னு நீ பேசாமல் இரு, நானே போய் என் பக்தனை காப்பாற்றுறேன்னு பெருமாள் நடந்த கோலத்தில் இருக்கார். அதனால தான் நடந்த கோலத்தில் இருக்கார். இந்த ஸ்ரீதேவி பூமி தேவியோடு சேர்ந்த இந்த பெருமாள் பூமியிலேருந்து வந்தவர். இந்த இடத்துல இருந்தவர் பழைய பெருமாள் லட்சுமி நாராயணன். அவர் வெளியில் போயிட்டு பூமியிலேருந்து வந்த இந்த பெருமாளுக்கு இடத்த கொடுத்துருக்கார். அதனால தான் தேவியர்கள் எப்படி இருக்கணும்னு வேத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காளோ அதே மாதிரி ஸ்ரீதேவி உயரமாகவும் பூமி தேவி குள்ளமாகவும் இருப்பாள். இந்த க்ஷேத்திரத்தில் வந்து இந்த பூமாதேவியை பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறவாளுக்கு வீட்டு பிரச்சனைகள் அத்தனையுமே தீரும். வீடு கட்டுறது, பாதியிலேயே கட்டியிருக்கிற வீடு, இல்லை வீட்டினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், இல்லை பாகப்பிரிவினால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், இது அத்தனையுமே அந்த பூமாதேவியை பார்க்கறதுனால நிவர்த்தியாக இருக்குது. அதனால் இங்கே வந்து பூமாதேவி முக்கியமானவளாக இருக்கா. இங்கே எல்லா கோவிலையும் ஸ்ரீதேவி தான் நம்மளை பார்க்கிற மாதிரி இருப்பாள். ஆனால் இங்கே ஸ்ரீதேவி தலையை தொங்க போட்டுண்டு பூமியை பார்த்துட்டு இருப்பா. பூமி தேவி தான் நம்மளை பார்ப்பாள். அந்த பார்வையினுடைய அர்த்தம் என்னென்னா, பூமி சம்பந்தமான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இடங்கிறதுனால பூமாதேவி தான் பார்த்துட்டு இருக்கா. வெளியில் இருக்கக்கூடிய தாயார் பெருந்தேவி தாயார். அங்கே அவள்கிட்ட என்ன விசேஷம் அப்படின்னா, எல்லா தாயாரும் பத்ம பீடங்கிற தாமரை பீடத்தில் தான் இருப்பாள். ஆனால் இங்கே மட்டும்தான் அந்த பெருந்தேவி தாயாருக்கு கீழே 3 சிங்கங்கள் நின்றுன்னு இருக்கும். ஒன்று யாதவ சிங்கம், இன்னொன்று யதுகுல சிங்கம், இன்னொன்று நரசிம்மம். யாதவ சிங்கம் கிருஷ்ணன், யதுகுல சிங்கம் ராமர், நரசிங்கம் நரசிம்மர். இந்த 3 பேருடைய இதயம் சேர்ந்த ஒரு பவரில் இங்கே பிரகாரத்தில் வெளியில் பெருந்தேவி தாயார் அமைஞ்சிருக்கா. சிம்மராசிக்காரர்களுக்கு உகந்த இடமாகவும் அந்த தாயாரை தரிசனம் பண்ணுற போது அவள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடமாகவும் அமைஞ்சிருக்கீங்க. அதனால் தாயாரும் விசேஷமானவர். அதனால் இந்த இடத்துல வந்து எல்லா பெருமாளுமே விசேஷமானவராக இருக்கார். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, புதன்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த காலத்தில் வரும்போது இந்த பஞ்சாயுதங்களோடு இருப்பார். சங்கு, சக்கரம், கதை, வில், கத்தி, இந்த பஞ்சாயுதங்களோட இருக்கக்கூடிய நாள். மற்ற நாளில் இந்த பஞ்சாயுதம் கிடையாது. சங்கு சக்கரத்தோடு தான் அவர் இருப்பார். இங்கே இடுப்பில் நாகாபரணம், இது வந்து சர்ப்பதோஷ ஸ்தலங்கிறதுனால இடுப்புலேயும் நாகாபரணம் இருக்கும். பாதத்தின் கீழவும் நாகம் இருக்கும். பாதத்துக்கு கீழவும் நாகம் அமைஞ்சிருக்கும். அதனால் இங்கே நாக சம்பந்தமான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஸ்தலன்றதுனால நாகத்தோடு தான் இருப்பார்.
வந்து இந்த கோவிலில் தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவர் தரிசனம் பண்ண வர்றபோது அவர் வந்து உள்ளே வராமல் அந்த ஒரே ஒரு விரலை மட்டும் தொட்டுட்டு அந்த படிக்கட்டிலேயே வெளியிலேயே நின்றுட்டு இருந்தார். ஏன் வெளியில் நிற்கிறீங்க, உள்ளே வரலாமே, உள்ளே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணலாமேன்னு. இது வைகுந்தம், வைகுந்தத்துக்கு இந்த சட்டையோடு உள்ளே வர முடியாது, நான் இங்கேருந்தே தரிசனம் பண்ணிக்கிறேன் அப்படின்னார். அப்போ நாங்கள் சொன்னோம், நாங்கள் இருக்கோம் இல்லையா அப்படின்னோம். அதுக்கு அவர் சொன்னார், நீங்கள் இருப்பீங்க, பட் நான் தான் இருக்க மாட்டேன் அப்படின்னார். அதனால் இந்த இடத்துல நான் இருக்க முடியாது, அதனால் நான் வந்து அங்கேருந்தே இது பண்ணுறேன்னார். அவர் விதேச்சியாக இப்படியே பேசிகிட்டே இருக்கிற போது அவர் ஒரு வார்த்தையை கேட்டார், இது எந்த இதை சேர்ந்ததுன்னு. நான் பெருமையாக இருக்குமேன்னு சொல்லி இது 3000 வருஷத்தை சார்ந்த கோவில்னு சொன்னபோது அவர் தலையில் அடிச்சுட்டார். ஏன் அப்படின்னும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமே இவ்வளோதானா, இந்த கோவில் 3000 வருஷத்துக்குள்ளார கட்டுப்படக்கூடிய கோவிலா இது? இது துவாபர யுகம் இதில் பிகினிங்கில் இருந்த கோவில் இது. இந்த கோவிலுடைய காலம்னு பார்த்தா உங்களுக்கு வருஷ கணக்கிலேயே சொல்கிறேன், 2.5 lakhs years old அப்படின்னு. அப்போது அவருடைய கருத்து வந்து எப்படி வருதுன்னா, 2.5 லட்சம் வருஷத்தை சார்ந்த கோவில் அப்படிங்கிறதையும், அதனால தான் நான் இத்தாலியிலேருந்து வரேன். ஏன் இத்தாலியிலேருந்து நான் எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து வரேன், இத்தாலி எவ்வளோ டிஸ்டன்ஸ், இப்போ நீங்கள் இருக்கிற இந்த கோவில் எவ்வளோ தூரத்து இருக்குது, நான் ஏன் இத்தாலியிலேருந்து அந்த ஊர்லேருந்து இங்கே கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவில் மோர் தென் டெம்பிள்ஸ் 40,000 50,000 டெம்பிள்ஸ் எல்லாம் இருக்க, ஏன் அதெல்லாம் நான் எடுத்துக்காமல் இந்த பர்டிகுலராக இந்த டெம்பிளுக்கு நான் வந்தேன் தெரியுமா? கிருஷ்ணன் துவாபர யுகத்தில் பிஞ்சு காலோட விளையாடின இடம் இது, அதை தரிசிக்கிறதுக்கு தான் நான் இத்தாலியிலேருந்து வந்தேன் அப்படின்னு அவன் சொன்ன போது தான் இந்த கோவில் எவ்வளோ பழமையானதுங்கிறத அவன் மூலமாக தெரிஞ்சுட்டோம். அதனால் அப்போ தான் தெரிஞ்சுட்டோம், இனிமேல் இந்த வருஷம் கேட்டு வரவாழ்கிட்ட சொல்லாதீங்க, இது வருஷத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட கோவில் அப்படிங்கிறத அவன் மூலமாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது.
பிரதோஷம் மற்றும் சுவாதி நட்சத்திர நாளில் வரதராஜ பெருமாளுக்கு சேவை செய்வதற்கு முன் யோக நரசிம்மருக்கு முதலில் இனிப்புப்பால் சமர்ப்பிக்கப்படுகிறது. இங்கு பூதத்தாழ்வாரும் அமர்ந்து அருளாசி புரிகிறார். ஓம் நமோ நாராயணா.
KARAI siddhar ஜோதிட பகுதியில் சிறந்த ஜோதிடர்கள் கணித்து ஜாதக ரீதியாக பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை 9003195545 வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.